الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே,
நான் ஏன் இவ்வளோ இந்த இபாதத் என்று வந்து தக்வா ஒன்றோ அல்லாஹ்வுடைய பயத்துல இபாதத் அல்லது அல்லாஹ்வுடைய மஹப்பத்துல இபாதத், அல்லாஹ்வுடைய மஹப்பத் எப்படி அடையிறது, ஏன் இதுவரை பேசினேன் என்றா, கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு இப்ப இன்னொரு 20-25 நிமிஷத்துக்கு பின்னால 20ஆம் நோன்பை நாங்க ஆரம்பிப்போம் நைட்டுக்கு இன்ஷா அல்லாஹ். அப்பல இருந்து இஅ்திகாஃபுடைய அமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறார். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிறது என்ன? ஒவ்வொரு அடியானும் இவ்வளவு நேரம் நாங்க பேசினோமே, இதை போல ஒரு ஸ்டேட்டஸ் அடையணும் என்பதுதான் ரமலானுடைய நோக்கம். நாங்க 20 நாளை கழிக்கிறோம், ஆனா எந்த நோக்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் ரமதான தாரானோ அதை அடையாட்டி என்ன பிரோசனம் என்று யோசிங்க. ரமதான் என்று வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அந்த மாசத்துல பெரிய ஒரு பவர் ஒன்றை வச்சிருக்கிறான். எவ்வளவு பவர் என்று பாருங்க. அந்த ரமதானுடைய பொறை பார்க்கிறது இருக்குதே, அந்த பொறைய பார்த்த உடனே அன்றைக்கு தராவி இருக்குதா இல்லையா? நோம்பே பிடிக்கல, நோம்பே பிடிக்கல, அன்றைக்கு தராவி இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலம். இந்த 11 மாதங்களாக நாங்க யாருமே 1 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் தொழுறவங்க இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த மஜ்லிஸ்ல. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சொல்ல, ரமதானுடைய பரக்கத்தை பாருங்க. பொற கண்ட உடனே நோம்பே இன்னும் ஸ்டார்ட் இல்ல, அன்றைக்கு இரவிலே இருந்தே மக்கள் 1 மணித்தியாலம் 1.5 மணித்தியாலம் தராவிஹி தொழுறதுக்கு தாக்கத்தை மென்டலி பிசிக்கலி அல்லாஹ் அவனை தயாரிக்கிறான். எவ்வளவு பெரிய பவரா இருக்கு. இவ்வளவு காலம் அவருடைய ஆதத்தில் இருக்கல்ல, ஆனா அந்த ரமதான் வந்தோடனே அவருக்கு ஏழும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க. இந்த 20 நாட்களுடைய நோன்பு இருக்குது, முதல் 20 நாட்கள். இந்த 20 நாட்களுடைய நோன்பு என்று சொல்றது உண்மையாகவே நார்மல் ட்ரீட்மெண்ட் தான் நடக்குது. இதுல இந்த கடைசி 10 நாளுடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, இது இன்சென்டிவ் கேர்க்குள்ள போட்டு ஐசியூக்கு போட்டு கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் போல ட்ரீட்மெண்ட் தான் அது. எனவே நாங்க எல்லாம் பேஷன்ஸ், நாங்க எல்லாம் நோயாளிகள், பல நோய்கள் எங்களுக்கு இருக்குது. அல்லாஹ் ரமலான்ல முதல் 20 நாள் ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று வைக்கிற மாதிரி இதுல நாங்க சர்ஃபேஸ்க்கு மேலதான் இருக்கிறோம். கடைசி 10 நாள் இருக்குது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல தான் ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கிறான். எனவே நீங்க இன்சென்டிவ் கேர்க்குள்ள வாங்க, கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, கிட்னி ஃபெயில் ஆகின நோயாளி இருக்கிறார். கிட்னி ஃபெயில் ஆகின நோயாளி இருக்கிறார். இங்க எப்படியோ தெரியா, ஸ்ரீலங்கால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா போட்டா நம்பரிங் சிஸ்டம், இவருடைய இருக்கும் 100 சொச்சம், போது வந்து 80 சொச்சம். இப்ப என்ன நடக்கும்? இவருடைய ட்ரீட்மெண்ட் என்ன? இப்ப வந்து அந்த ரத்தம் மாத்துறது இதெல்லாம் நடக்கும். ஆனா அசில் வந்து என்ன, அவர் இன்சென்டிவ் கேர்க்குள்ள போய்த்து ஐசியூ கிட்ட போய்த்து உள்ளுக்கு போய்த்து அவருடைய கிட்னியை டிரான்ஸ்பேரண்ட் பண்ணி மாத்துறது இருக்குது, அதுதான் அசல் ட்ரீட்மெண்ட். இப்ப யாரு சரி விரும்புவாங்களா அந்த கவர்மெண்ட் வச்சிருக்கிற தர்த்தீப்ல, சரி ஏண்ட நம்பர் வந்து 500 சொச்சம் தான் 80 கொஞ்சம் முற்படுத்தவான்னு கேட்டா யாரு சரி வானம் சொல்லுவாங்களா? செய்யுங்களே, ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் அவசரமா செஞ்சு கொண்டா நல்லமே, ஏன் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது. அது ட்ரீட்மெண்ட் என்ன சொன்னா வெட்டு கொத்து, சரி வருத்தமா இருக்கும், பரவாயில்ல, வருத்தம் என்றாலும் ட்ரீட்மெண்ட் செய்யதானே வேணும், ஏன் நோயாளி சுகமாகறதுக்கு. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் 20 நாள் எங்களுக்கு இவ்வளவு நாள் ரத்தத்தை மாத்தி கொண்டிருக்கிற மாதிரி சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் தான் நடக்குது. அல்லாஹ் சொல்றான் 10 நாள் வாங்க இந்த ஐசியூக்கு, இந்த சூழலுக்குள்ள வந்தா அதுல நடக்கிற ட்ரீட்மெண்ட் இருக்குது, நீங்க டோட்டலி ரிகவர் ஆகுவீங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நாங்க சொல்றோம் இல்ல புறைக்கு பார்ப்போம், நாங்க வாரத்துக்கே தயார் இல்ல. அல்லாஹ் சொல்றான் வாங்க, ஓப்பனா இருக்குது, நீங்க உங்களோட நம்பரிங் சிஸ்டம் இல்ல, உள்ளுக்கு வந்து நீங்க அட்மிட் ஆகுங்க, எல்லாம் ட்ரீட்மெண்ட். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரி, நாங்க பின்வாங்க. ரப்புல் ஆலமீன் இந்த 10 நாளுக்குள்ள 20 நாள்ல அடையாத மக்களுக்கும் இந்த 10 நாளுக்குள்ள அல்லாஹ் அடையறதுக்குரிய அந்த பவர் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறது என்ன, இந்த கடைசி 10 நாள் அந்த எப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறான் என்றா, ஒரு பிசினஸ் ஒன்று செய்யற நேரத்துல சாமானம் வித்து படல் என்ன வைப்போமே, விளங்கிச்சா? சீசன் முடியறதுக்கு இன்னொரு 5-10 நாள் தான் இருக்குது. என்ன செய்வோம்? பிரேக்கிங் பிரைஸ் ஒன்று கொடுப்போம். சரி, 1000 ரூபாய் சாமானம் 800 ரூபா, 500 ரூபா. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், இந்த கடைசி 10 நாள் இருக்குதே, உங்களுக்கு இன்னும் நான் நன்மைகளை கூட தாரம், பிரேக்கிங் பிரைஸ் வாங்க வாங்க, இங்க இஅ்திகாஃப் இருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் அடையலாம், வேண்டியதை அடையலாம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கட ஒரு நிரந்தரமான மிஸ் பண்ணாத ஒரு சுன்னத் தான் இஅ்திகாஃபுடைய சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வருஷம் இஅ்திகாஃப் இருக்கல்ல. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அடுத்த வருஷம் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தாங்க. எனவே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத ஒரு அமல் இந்த இஅ்திகாஃபுடைய அமல். எவ்வளவு பிஸியாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபதபத்தல் இலைஹி தப்தீலா, இந்த கடைசி 10 நாள் வந்தா டோட்டலி டிவோட் பண்ணுவாங்க இஅ்திகாஃபுக்காகவே. எங்களைய விட பிஸி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு உம்மத்துடைய கவலையில உள்ளவங்க, ஆனா அந்த கடைசி 10 நாள் இஅ்திகாஃபுக்காக வேண்டி கொடுப்பாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த இஅ்திகாஃப்ல நடக்கக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் ஹல்வா, அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் தஹ்லியா, அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் தக்வல் குலூப், அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் சுஹ்பா. இந்த எல்லா விஷயங்கள் கடைசி இஅ்திகாஃப்ல அல்லாஹ் வச்சிருக்கிறான். கூலியும் பெரிய கூலி. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்கள், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க. ஒருத்தர் கிட்ட கேட்கிற நேரத்துல போன்ல கேட்கிறதா அல்லது டிரெக்டாக போய்த்து கேட்கிறதா? நானும் கேட்டிருக்கிறேன், முபாரக்காஜி சொல்லுவார், விளங்கிச்சா? நீங்க பெய்த்து டொனேஷனை கேட்க போன் பண்ணி கேட்க வானமாஜியார், நீங்க வீட்டுக்கு போனா எப்படி தருவாங்க.
அதே மாதிரி தான் ரப்புல் ஆலமீன் கிட்ட எங்கட வீட்டுல இருந்து கேட்கறதை விட அவன் வீட்டுக்குள்ள வந்து யா அல்லாஹ் நீ தராம போக மாட்டேன் ரப்பே, இங்கே தான் இருப்பான் யா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, அவன் இரக்கமுள்ளவன் எப்படியும் தரதான் செய்வான். அவனே சொல்றான், வா வாப்பா வீட்டுக்கு வாங்களே தாரன், வீட்டுக்கு வாங்க வந்து தங்குங்க, நான் தாரன் உங்களுக்கு, நாங்க ஏழை என்று சொல்றோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் இஅ்திகாஃபுக்கு பெரிய கூலிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு கடைசி 10 நாள் இஅ்திகாஃப் இருப்பாங்களோ வயுஜ்ஸா லஹு மினல் ஹஸனாதி கஆமிலில் ஹஸனாதி குல்லிஹா. இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவருக்கு கொடுக்கப்படக்கூடிய சவாப் இருக்குதே, இஅ்திகாஃப் இருக்காதவங்களுக்கு எவ்வளவு கூலிகள் அல்லாஹ் தாரானோ, முழு உலகத்துல எவ்வளவு கூலிகள் அல்லாஹ் தாரானோ அதே கூலி அல்லாஹ் இஅ்திகாஃப் உள்ளவருக்கு அல்லாஹ் தருவான். யோசிச்சு பாரு, சுப்ஹானல்லாஹ். நாங்க எங்க இருக்கிறோம்? சில இபாதத்துகள் எங்களுக்கு மிஸ் ஆகிடும். எதை போல ஒரு இபாதத் கண்ணியத்துக்குரிய பெரியோர்களை, சில ஜனாசா ஒன்றுக்கு சில நேரத்துக்கு பேசப்படாது, ஒரு நோயாளியை பாக்குறதுக்கு சில நேரத்துக்கு பேசப்படாது, சில சில இபாதத்துகள் எங்களுக்கு வெளியே உள்ளது மிஸ் ஆகும். ஆனா அந்த எல்லாம் கூலிய இஅ்திகாஃப் உள்ளவருக்கு அவர் செய்யாட்டியும் பரவாயில்ல, அடுத்தவங்க செஞ்சாலும் இவருக்கு கூலி கிடைச்சு கொண்டே இருக்கும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்கள், எவ்வளவு பெரிய கூலி என்று யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கூலி. அது மட்டுமல்ல, கடைசி 10 நாள் யார் இஅ்திகாஃப், அப்ப இஅ்திகாஃப் இருக்கிறவருக்கு உலகத்தில் அடுத்த மக்கள் செய்யக்கூடிய நன்மைகளுடைய கூலி வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய சவாப். ரெண்டாவது, இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர் கடைசி 10 நாள் அவருக்கு ஏற்றுக்கொள்ள, கஷ்ஃபுல் உம்மா என்ற கிதாப்ல வருவது, அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய கூலி, ஏற்றுக்கொள்ளப்பட்ட 2 உம்ராவுடைய கூலி அல்லாஹ் தாரான் கடைசி 10 நாள்ல. இவருக்கு பைனான்சியல் நிலைமை இல்ல உம்ராக்கு போறதுக்கு, ஆனா நீங்க கடைசி 10 நாள் உங்களோட மஹல்லால இஅ்திகாஃப் நீங்க வாப்பா, ஒரு ஹஜ்ஜி 2 உம்ராவுடைய கூலியை நாங்க தாரோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, ரிவாயாத்கள் வருவது, யாரு மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் மத்தியில இஅ்திகாஃப் இருந்து கொண்டு quran ஓதுவாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சொர்க்கத்துல ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி வைப்பான் என்பதாக ஹதீஸ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சொல்ல, இவ்வளவு கூலிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஅ்திகாஃப்ல வச்சிருக்கிறார். ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கிறது, 3 ஹந்தக் அல்லாஹ் நரகத்திலிருந்து தூரமாக்குறான். ஒரு ஹந்தக்குடைய தூரம் வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள தூரம். 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தா எவ்வளவு பெரிய தூரம் அல்லாஹ் உண்டா. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, எனவே இவ்வளவு பெரிய சவாப்கள் அல்லாஹ் சொல்ல, நீங்க வாங்க, இந்த 10 நாள் உங்களுக்கு அடையலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹல்வாவை படிச்சு தாரான். ஹல்வா, ஹல்வா என்று சொன்னா தனிமை, தனிமை, அல்லாஹ்வோட தனியாக இருக்கக்கூடிய சிஃபத். ரெண்டாவது தஹ்லியா. தஹ்லியா என்றா துனியாவோட எல்லா விஷயங்கள்ல இருந்து அப்படியே கட் ஆஃப் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே ஒதுங்குறது தஹ்லியா. மூணாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்வாவுடைய ஒரு உயர்ந்த தரஜா quran ல அல்லாஹ் சொல்றான். இவ்வளவு நாள் நான் உங்களுக்கு பேசினது தக்வா என்றா என்ன? கஃபுன் நஃப்ஸி அனில் ஹவா, பாவங்கள்ல இருந்து நாங்க தவிர்ந்து கொள்றது தக்வா. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, quran ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வமன் யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வுடைய ஷஆஇர்கள், சின்னங்கள், அடையாளங்களை மகிமைப்படுத்துறாரோ அது அவருடைய தக்வாவின் ஒன்றும் உள்ளது உள்ளத்துல.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இஅ்திகாஃப்ல வந்து ஒரு மனிதன் இஅ்திகாஃப் இருக்கிறது இருக்குதே, இந்த நேரத்தில் அல்லாஹ் தக்வால ஒரு உயர்ந்த தரஜாவை தாரான். தக்வல் குலூப் என்று சொல்றது அவருக்கு the ability of engaging in இபாதத், இபாதத்துல ஃபுல்லா என்கேஜ் ஆகக்கூடிய ஒரு அபிலிட்டி அல்லாஹ், ஒரு தகமையா அல்லாஹ், ஒரு திறமையா அல்லாஹ் உண்டாக்குவான். எதுல? இஅ்திகாஃப்ல. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மஸ்ஜிதுடைய சுஹ்பா, குர்ஆனுடைய சுஹ்பா, நல்ல மக்களுடைய சுஹ்பா. ஏன் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நேசனாகிறதாக இருந்தா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ குனு மஅ ஸாதிகீன். ஏ ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ. அல்லாஹ்வை பயந்து கொள்றது எப்படி? தக்வாவை அடைறது எப்படி? கூனு மஅ ஸாதிகீன், நல்லடியார்களோட சேர்ந்துறீங்க என்பதா அல்லாஹ் சொல்றான். இஅ்திகாஃப்ல எவ்வளவு நல்ல மக்கள் இருப்பாங்க. போன வருடங்களுக்கு முந்தின வருடங்கள் எல்லாம் மாஷா அல்லாஹ் மௌலானா ஜக்கரியா உங்களுக்கு இருந்தாங்க. நாங்க பார்த்தோண்டுதான் ஃபஸாயிலே அமால் எழுதின மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லா வாழ்க்கையில மிஸ் பண்ணாத ஒரு அமல் தான் இஅ்திகாஃபுடைய அமல். ஒவ்வொரு நாடுகள்ல போய் இஅ்திகாஃப் இருப்பாங்க. மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லா சவுத் ஆப்பிரிக்கால இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க, இந்தியால இருந்திருக்கிறாங்க, பாகிஸ்தான்ல இருந்திருக்கிறாங்க, பல நாடுகள்ல இஅ்திகாஃப். ஏன் அந்த அமலை ஹயாத்தாக்குறதுக்காக வேண்டி, அவங்களோட சுஹபத் அடுத்த மக்களுக்கு கிடைக்கிறதுக்காக வேண்டி. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பாருங்க, இஅ்திகாஃபுடைய இன்னொரு முக்கியமான ஒரு நோக்கம் தான் லைலத்துல் கத்ர் அடைய வைக்கிறது. அல்லாஹ் எப்படி சரி அடியான மன்னிக்க இவ்வளோ சிஸ்டம் வச்சிருக்கிறார். லைலத்துல் கத்ர் கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சொல்ல எப்படியும் கடைசி 10 நாளுக்குள்ளதான் வரப்போகுது. எனவே ஒரு மனிதன் இஅ்திகாஃப் இருக்கிறார், அவர் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக லைலத்துல் கத்ர் அடையதான் செய்வார். அந்த லைலத்துல் கத்ர் என்றா என்ன? ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 வருடங்களை விட சிறந்தது. எனவே 80 வருடங்கள் 1000 மாதங்களை விட சிறந்தது. எனவே கிட்டத்தட்ட 80 இயர்ஸுக்கு பார்க்க சிறந்தது. 80 இயர்ஸ். பொதுவாக எங்கட எவரேஜ் 60-70 தான். எனவே இந்த 10 நாளுக்குள்ள இஅ்திகாஃப் இருக்கிற ஒருத்தர் தௌபா செய்கிறார், இபாதத் செய்கிறார், அமல்கள் செய்கிறார். யோசிங்க, அவருடைய அடுத்த நாட்கள் அவர் பாவம் செஞ்சாலும் பெருசா நன்மைகள் செய்யாவிட்டாலும் அவர் அடைகிற அந்தஸ்து என்ன தெரியுமா? அவர் 80 வருஷம் அமல் செஞ்ச கூலிய அல்லாஹ் கொடுத்து அல்லாஹ் அடுத்த பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கிறார். நீங்க 80 இயர்ஸ் நீங்க எனக்கு நன்மை செஞ்சிருக்கிறீங்க. எப்படி ஒரு லைலத்துல் கத்ரை நீங்க அடைஞ்சிட்டீங்க இஅ்திகாஃப் இருந்து? அல்லாஹ் காட்ட பாக்குறது எப்படி என்றா, நீயும் ஒரு சாலிஹான மனிதன் தான், ஏன் நீ 80 இயர்ஸ் அமல் செஞ்சிருக்கிறாய்? நான் எங்க அல்ல 80 இயர்ஸ் அமல் செஞ்சது, என்ன நீ லைலத்துல் கத்ர்ல அமல் செஞ்சாய், இஅ்திகாஃப் இருந்திருக்கிறீங்க. இதுல செஞ்ச தௌபா, இதுல செஞ்ச ஜிக்ர், இதுல செஞ்சது ஒவ்வொன்றும் 80 இயர்ஸ், 80 இயர்ஸ், 80 இயர்ஸ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் லேசாக மனிதனை பெரிய அந்தஸ்துகள் அடையிறதுக்கு அல்லாஹ் வைக்கிறார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நான் என்ன சொல்ல வாரேன் என்றா, ஆரம்பத்துல பேசின அந்த அந்த அல்லாஹுடைய பயம் உடைய இபாதத், அல்லாஹுடைய மஹப்பத்துடைய இபாதத் இருக்குதே, இது அடையிறதுக்கு ஒரு பெரிய ஒரு முறைதான் இந்த 10 நாள் இஅ்திகாஃப்.
இந்த 10 நாள் இஅ்திகாஃப் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு வருஷமும் கிடைக்குதுண்டா, பெரியார்கள் அவங்களோட வாழ்க்கையில தக்வியாவை அடுத்த மாதங்களை உஜாராக்குறதுக்காக வேண்டி இந்த ramazan இஅ்திகாஃபை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஹுசைன் அஹ்மத் மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பொலிட்டிக்ஸோட சேர்ந்து இருந்த ஒரு பெரிய ஒரு ஆலிம், பெரிய வலியுல்லா. அவர் ramazan ல முழு மாசமும் இஅ்திகாஃப் இருப்பார். கேட்டா சொல்லுவாங்க, அடுத்த 11 மாதங்கள் நான் புலங்குறது பொலிட்டிக்கல் ஆட்களோட, நஜிஸ் பிடிச்ச ஆட்கள், அவங்களோட தலையடிக்கிறதுக்கு என்ன இந்த ramazan உடைய இஅ்திகாஃப் தான் எனக்கு உதவியாக இருக்கு. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே இந்த இடத்துல நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தாரது என்ன, ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில சொர்க்கம் என்ற செலிப்ரேஷன் கிடைக்கணும் என்றா அவர் இந்த உலகத்துல ஒரு வகையான ஒரு தஹ்லியா அல்லது ஹல்வா, ஒரு தனிமையான போக்கு அல்லது துனியாவை விட்டும் கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய அந்த சிஃபத்தை உண்டாக்குறது ஆக முக்கியம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒன்றிருக்குது ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத் எப்படி? தன்னுடைய நாட்டை விட்டுட்டு போறதும் ஹிஜ்ரத் என்பதாக ஹதீஸ்ல வந்திருக்குது. இந்த நாட்டுல வாழ கஷ்டம், தீனுடைய அமல்கள் கஷ்டம், பெரிய சிரமங்கள், நாட்டை விட்டுட்டு போறது ஹிஜ்ரத். ரெண்டாவது ஆக முக்கியமான ஒரு ஹிஜ்ரத் தான், ஒரு மனிதன் பாவத்தில இருந்து அப்படியே தூரமாகிறார். இதுக்கும் ஹிஜ்ரத் என்ற வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவிச்சாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இப்ப இஅ்திகாஃப்ல நடக்க போறது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் நான் பாவத்திலிருந்து, அதே மாதிரி துனியா, ஹுப்பு துனியா ரஅசு குல்லி ஹதீஆ, முஹப்பத், துனியாவுடைய முஹப்பத் இருக்குதே, எல்லா பாவங்களுக்கும் ஆகப்பெரிய காரணம் அதுதான். எனவே இஅ்திகாஃப் 10 நாள் வரப்போறார், துனியால இருந்து டிஸ்கனெக்ட் ஆகி, எனவே இதுவும் ஒரு வகையான ஹிஜ்ரத் தான் என்பதாக உலமாக்கள் எழுதுறார். துனியால இருந்து டிஸ்கனெக்ட் ஆகி 10 நாள் டிவோட் பண்றார் அல்லாஹ்க்காக வேண்டி. இந்த அல்லாஹ்க்காக வேண்டி டிவோட் பண்ற 10 நாள் இருக்குது, அது மஸ்ஜிதுடைய சுஹபத்துல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெரிய கூலிகளை அல்லாஹ் தார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே நாங்க உண்மையாகவே நோன்பு பெருநாளை செலிப்ரேட் பண்றதாக இருந்தா நாங்க தக்வாவை அடைஞ்சுதான் செலிப்ரேட் பண்ணணும். செலிப்ரேஷன் என்று எங்கெங்கெல்லாம் வருவதோ ஏதோ ஒன்று அடைஞ்சாதான் செலிப்ரேஷன். உதாரணத்துக்கு வலீமா, வலீமாவை நாங்க செலிப்ரேட் பண்றோம், சாப்பாடு. உலமாக்கள் கிதாப்ல எழுதுறாங்க, வலீமா ஏன் செலிப்ரேட் பண்றோம் தெரியுமா? நிக்காஹ் என்று சொல்றது ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதன் ஈமானுடைய பாதி அடைகிறான். கல்யாணம் முடிச்சோடனே ஈமானுடைய பாதி, அந்த ஈமானுடைய பாதி அடைஞ்ச சுட்டி தான் வலீமா நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க. ஹஜ்ஜி, அதுக்கு பிறகு ஈத். ஏன் ஹஜ்ஜில அரஃபா, இது எல்லாம் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் அடைகிறான், எனவே செலிப்ரேஷன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஏன் ramazan உடைய பெருநாள்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இஅ்திகாஃப்ல இருந்து அமால்கள்ல இருந்து அவர் இத்துக்கு அனின் நார் என்ற பெரிய அந்தஸ்தை அடைகிறார். இதுக்காக வேண்டிதான் செலிப்ரேஷன். எனவே நாங்க முழுக்க முழுக்க துனியால இருந்துட்டு அதுக்கப்புறம் பெருநாள் கொண்டாடுறது இருக்குது, இதை இல்ல அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.
உண்மையான பெருநாள் யார்? அமல்ல இபாதத்ல காலத்தை கழிச்சு கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, அதுக்கு பின்னால வரக்கூடியது ஏன் அவர் தக்வல் குலூப், அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய தக்வாவை அடைகிறார். எனவே இந்த 10 நாள்ல ஒரு மனிதன் அமல ஆதத்தாக்கிக் கொள்ளலாம், ஆதத்தை இபாதத்தாக்கிக் கொள்ளலாம். எவ்வளோ இவர் அமல்கள் ஆதத்தாக்கி இபாதத்தாக்குவாங்களோ, ஏன் தொடர்படியாக ஷெடியூல் ஒன்று வச்சு அமல்கள்ல அவரை அவர் ஈடுபட வைப்பார். தஹஜ்ஜுத்ல, கியாமுல் லைல்ல, வித்ர்ல, அவ்வாபீன்ல, துஹால, திலாவத்துல் quran ல, அதுகார்ல, துஆல, இப்படி ஒரு ஷெட்யூல் ஒன்று போட்டு 10 நாள் அமல் செய்யறது இருக்குது. அதுவும் மஸ்ஜிதுடைய சுஹபத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு பெரிய பெரிய அந்தஸ்துகளை, அதே மாதிரி இஸ்திகாமத்துக்கு அந்த இஅ்திகாஃப் ஒரு சபபாக வைக்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அமல் தான் இஅ்திகாஃபுடைய அமல். ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக ஒவ்வொரு வருஷமும் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கிறது என்ன, இது பெரியார்களுடைய ஒரு முக்கியமான சுன்னத்தாகவும் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, இன்றிலிருந்து இஅ்திகாஃப் ஆரம்பமாகும் மாலையிலிருந்து. எனவே முடியுமான அளவு முழு 10 நாளும் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய கூலிகளை தருவான், எங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை தருவான். அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தக்வா உடைய அந்தஸ்து அடையறதுக்கு அல்லாஹ் தருவான். சரி, ஃபெயிலிங் which ஒருத்தருக்கு ஃபுல்லா 10 நாள் கொடுக்கிறது கஷ்டம். எனவே ஃபிக்ஹ்ல ஒரு காய்தா ஒன்று சொல்லுவாங்க, ஷரியா லீகல் மேக்ஸிம் ஒன்று சொல்லுவாங்க, மாலா யுத்ரகு குல்லுஹு லா யுத்ரகு குல்லுஹு. எதுல முழுமையான முறையில அடைய முடியாதோ அதுல எல்லாத்தையும் விட்டுடம் கூடாது. இல்லைங்க சார், எங்களுக்கு ஃபுல்லா செய்யலாம், அது சுட்டி என்ன செய்யலாம் விட்டுடுவோம். இல்ல இல்ல, மாலா யுத்ரகு குல்லுஹு ஃபுல்லா அடையலா, லா யுத்ரகு குல்லுஹு முழுக்க உடவும் வானம். எனவே யாருக்கு உண்மையாகவே டே டைம்ல இஅ்திகாஃப் இருக்கிறது கஷ்டமோ, அட்லீஸ்ட் நியத்து வைங்க, கடைசி 10 நாள் மக்ரிப் இஃப்தாருக்கு வந்தா நான் இஷ்ராக்குக்கு பிறகுதான் போவன், ஆக குறைஞ்சது இரவுடைய நேரத்துல லைலத்துல் கத்ர் அடைகிறதுக்காக. இந்த நியத்தை சரி உறுதியாக வைங்க இன்ஷா அல்லாஹ். ஏன் இந்த 10 நாள்ல நாங்க மிஸ் பண்ணிட்டோம்? அல்லாஹ் சொல்றான், உங்களோட நம்பரை நான் தாரேன் வாப்பா. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீலங்கா மாதிரி இல்ல, உங்களோட நம்பர் வரக்காட்டி நம்பர் அல்லாஹ் தாரத்துக்கு தயார். நீங்க வாங்க, இன்டென்சிவ் கேர்க்குள்ள உங்களே ஃபுல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அனுப்புறோம், நீங்க சுத்தமாக போவீங்க. ஆனா நாங்க சொல்றோம் ட்ரீட்மெண்ட் வானம், நான் வீட்லயே போய் இதை படுத்துக் கொள்றேன். இல்ல இல்ல, 10 நாள் அல்லாஹ் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தாரத்துக்கு தயாராகிறான். அல்லாஹ் பிரேக்கிங் பிரைஸ்களை வச்சு அல்லாஹ் ப்ரொமோட் பண்றான். இவ்வளவு ப்ரொமோஷன் செஞ்சியும் கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, நாங்க இதுல இருந்து தூரமாகிட்டோம் என்றா எவ்வளவு பெரிய நஷ்டவாளிகள். எனவே கஷ்டமாக இருக்கலாம், சிரமமாக இருக்கலாம், ஆனாலும் இதை நாங்க மிஸ் பண்ணக்கூடாது. இஃப்தார்ல இருந்து இன்ஷா அல்லாஹ் இஷ்ராக் வர காட்டுமேன் லைலத்துல் கத்ர் இஷ்ராக்கோட முடிஞ்சிடும். எனவே அந்த கடைசி 10 நாட்களுக்குள்ள நாங்க கூட்டாக இங்கே அத்திகாஃப் இருந்து இன்ஃபிராதியான அமைப்பில் அதிகமான இபாதத்களை செஞ்சு அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை அடையிறதுக்கு அல்லாஹ் வழியை வச்சிருக்கிறான். எனவே இதுக்குரிய உறுதியான நியத்தை வச்சுக்கொள்வோமா இன்ஷா அல்லாஹ்.